Milky Mist paneer, Milky Mist paneer.
Velammal feels proud to honor the physical education teachers with 5 cars and 15 lakhs.
Supreme Mobiles and Supreme Super Apple Days. Get instant discount up to 15,000 on iPhone.
Tirupati அப்படின்னாவே நமக்கு பணம் கொடுக்குற சாமி. கண்டிப்பாக அங்கே ஒரு தடவை போயிட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு ஃபினான்சியலாக அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் அது இருக்குது. நம்மளும் போவோம் அந்த கோயிலுக்கு, பணம் கொடுக்குற சாமி நமக்கு மட்டும் கொடுக்காதா அப்படின்னு போயிடுறாங்க. போயிட்டு வந்தோடனே அதிக கஷ்டத்தை அனுபவிச்சு என்னால் முடியலை, ஒன்றுமே எனக்கு பலன் வரல, இருக்கிறத விட கடன் தான் கூடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்மகிட்ட புலம்புறவங்க இருக்காங்க.
நான் திருப்பதிக்கு போனா திருப்பம் வரும்.
ஆமாம்.
இதுதான் ஸ்டேட்மெண்ட்.
ம் ம் அது நல்ல திருப்பமாக வருதா கெட்ட திருப்பமாக வருதா?
அது உண்மைதான். ஏன்னா ஆமா, திருப்பம் நடக்கிறது உண்மை.
ஆமாம்.
ஆனா அது என்னவா இருக்குன்றதுதான் பிரச்சனை.
அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, திருப்பதியில் என்னதான் இருக்குங்க அப்படின்னா, திருப்பதியை வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு கணக்கிட்டு வச்சுருக்காங்க. ஸோ அது சனியோட நட்சத்திரம். ஒரு 8 நட்சத்திரம் தான் இதுக்கு எலிஜிபிளான ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடியது.
இந்த 8 நட்சத்திரத்துக்கு தான் அனுமதி.
ஆமாம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு 20வது நட்சத்திரம் உத்திரட்டாதி. தொழில் இல்லாமல் அமைஞ்சவங்களுக்கு தொழில் கிடைக்கும். வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேலை கிடைக்கல அப்படின்னா திருப்பதிக்கு போயிட்டு வந்தோம்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம் உத்திரட்டாதி. அது வந்து கன்னி ராசிக்காரங்களும் இருக்காங்க, துலா ராசிக்காரங்களும் இருக்காங்க, சித்திரை நட்சத்திரக்காரங்க. அவங்க உடனடி பலன் கிடைக்கணும் அப்படின்னா திருப்பதிக்கு போயிட்டு வரலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாதக தாரையான 6, 15, 24. ஆறாவதுங்கிறது உத்திராடம் நட்சத்திரத்துக்காரங்க. ஒரு அரசியல்வாதியாக இருக்காங்க, எனக்கு தேர்தல் நெருங்குது, எங்கே ஓட்டு போட மாட்டாங்களான்னு பயந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா திருப்பதிக்கு போயிட்டு வந்தாங்கன்னா மக்கள் கண்டிப்பாக பணம் வாங்காமையே ஓட்டு போடுற அளவுக்கு இவங்களுக்கு ஒரு யோகத்தை ஏழுமலையான் கொடுப்பாரு.
யார் போகக்கூடாது அப்படின்னு உண்டா?
மீதி இருக்கிற இந்த 19 நட்சத்திரக்காரங்களும் திருப்பதிக்கு போகிறதுக்கு ஜாதக கட்டத்தில் வலு வேணும்.
அப்படிலாம் போனா அடிதான்.
அப்படி போனால் கண்டிப்பாக அவங்களுக்கு பாதிப்பு வரும்.
அதுவே ஒரு சாமி, சாமி எல்லாருக்குமே சமமா தான் இருக்கும். நீங்க போய் நல்லது நடக்காட்டி பரவாயில்ல, அட்லீஸ்ட் கெட்டது நடக்காம இருக்கணும் இல்லையா?
ஒன்று, முன்னோர்கள் சொன்னதை மூட நம்பிக்கையாக போய் பயன்படுத்திட்டு வந்துடணும். இல்லைன்னா இதுக்கு நம்ம சொல்லிட்டோம், ரெண்டையும் ஃபாலோ பண்ணிடும். இது ரெண்டுமே இல்லாத ஒரு குழப்பமான ஆள்களுக்கு, ஏன்னா மீதி இருக்க 19 நட்சத்திரக்காரங்களும் கேட்குற கேள்வி இதுதான். அப்போ நீங்கள் போங்க, பட்டுட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சரி, இப்போ திருப்பதி போனா திருப்பம் வரும் அப்படின்னு சொல்ல கேட்கறது உண்டு. நிறைய பேருக்கான ஒரு நம்பிக்கை இருக்கு, நிறைய பேருடைய வாழ்க்கையில நல்லது நடக்குது அப்படின்னு. ஆனா எல்லாருக்குமே நடக்குதான்றது ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் பாசிட்டிவா சொல்றாங்க, நிறைய பேர் இல்லைங்க நான் அப்படி போனேன், அது எனக்கு ஏற்புடையதா இல்லை, இன்னும் கஷ்டம் தான் அதிகமாச்சுன்னு. இப்போ ரெண்டு விதமான பார்வை இருக்கு, இதை எப்படி எடுத்துக்கிறது?
பொதுவாக மக்கள் கோயில்களுக்கு போகிறதுல எந்த தடையுமே கிடையாது. ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம போகிறோம் இல்லையா? திருப்பதி அப்படின்னாவே நமக்கு பணம் கொடுக்குற சாமி.
அதான் மெயினாக. அவர் வந்து கண்டிப்பாக அங்கே ஒரு தடவை போயிட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு ஃபினான்சியலாக அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஓவரால் எல்லாருக்கும் அது இருக்குது. சிலர் போனோனையும் கண்டிப்பாக திருப்பம் வந்துடுச்சு, நல்லா ஃபினான்சியலாக செட்டில் ஆனேன் அப்படின்னு. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க திருப்பதி போனால்தான்ப்பா கோடீஸ்வரன் ஆகிட்டான், சும்மா கணக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி பெரிய ஆள் ஆகிட்டான்னு சொல்கிறத கேள்விப்பட்டு நம்மளும் போவோம் அந்த கோயிலுக்கு, பணம் கொடுக்குற சாமி நமக்கு மட்டும் கொடுக்காதா அப்படின்னு போயிடுறாங்க. போயிட்டு வந்தோடனே அதிக கஷ்டத்தை அனுபவித்து என்னால் முடியலை, நீ சொன்னான்னு போனேன், ஒன்றுமே எனக்கு பலன் வரல, இருக்கிறத விட கடன் தான் கூடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்மக்கிட்ட புலம்புறவங்க இருக்காங்க. இதை நெடுநாளாக இது ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. சிலர் அதெல்லாம் தெய்வம் எல்லா இடத்துலையும் ஒன்றா தாங்க இருக்குது, அதனால் வந்து யார் வேணாலும் திருப்பதிக்கு போகலாம் அப்படின்னு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி மக்கள் வந்து கன்ஃபியூஸ்டாக போகலாமா வேணாமா, இல்லை சாமியே இல்லைன்னு பேசாமல் பகுத்தறிவாதி ஆயிடலாமா, நம்ம கடனே அடையாதா, இப்படியெல்லாம் மக்கள் போகிற நிலைமைக்கு இருக்காங்க.
உண்மைதான். ஏன்னா திருப்பதிக்கு போனா திருப்பம் வரும், இதுதான் ஸ்டேட்மெண்ட்.
ஆமாம். ம் ம் அது நல்ல திருப்பமாக வருதா கெட்ட திருப்பமாக வருதா?
அது உண்மைதான். ஏன்னா ஆமா, திருப்பம் நடக்கிறது உண்மை.
ஆமாம்.
ஆனா அது என்னவா இருக்குன்றதுதான் பிரச்சனை. அப்ப உங்க அதுதான். அப்ப என்ன சொல்யூஷன்ஸ்?
அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, திருப்பதியில் என்னதான் இருக்குங்க அப்படின்னா, திருப்பதியை வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு கணக்கிட்டு வச்சுருக்காங்க. ஸோ அது சனியோட நட்சத்திரம். சனிக்கிழமை போங்க திருப்பதிக்கு, அது நல்லதை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். புரட்டாசி மாதம் போங்க அப்படின்னா புரட்டாசிங்கிறது கன்னி வீடு. ஸோ அப்போ கன்னி வீடுனாவே பேங்க்கு, பணம், கொடுக்கல் வாங்கல், இது மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஃபினான்சியலாக இருக்கணும்னா நீங்கள் திருப்பதி சனிக்கிழமைகளில் புரட்டாசி மாதம் போனீங்கன்னா கண்டிப்பாக நன்மை நடக்கும், பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது பேசிக்கு. அது உண்மைதான், அதில் எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் நமக்கு சாதகதாரையாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஜாதக அமைப்பில் தான் கண்டுபிடிக்க முடியும்.
இப்ப திருப்பதிக்கு போகணும்னாலே நம்ம ஜாதகம் பொருந்தி வருமா?
ஜாதகத்தில் பொருந்தி வருமா அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
சரி.
அதுக்கு லக்னம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதுக்கடுத்து நம்ம பிறந்த நட்சத்திரம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த ரெண்டு அடிப்படையில் தான் நமக்கு நன்மை தீமைகளை கண்டுபிடிக்க முடியுது. சிலர் பிறந்த நட்சத்திரப்படி ஒருத்தர் போகலான்னு சொல்கிறாங்க, சிலர் லக்ன அடிப்படையில் போகலான்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு பலன் மாறி மாறி வருது அப்படின்னு நம்ம சொன்னால், முதல்ல லக்னம் பலமாக இருக்கா, சந்திரன் பலமாக இருக்கா, அந்த கிரகம் லக்னம் நின்ற கிரகம் ஜாதகத்தில் வலுவாக இருக்கா, சுபத்தன்மையோடு இருக்குன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் சாதக தாரையில் அமைஞ்சதுன்னா அவங்க தாராளமாக திருப்பதிக்கு போனால் கண்டிப்பாக பலன் கிடச்சிரும். அதே மாதிரி சந்திரன் இப்போ நட்சத்திரம் வந்து நல்ல நட்சத்திரமாக சாதக நட்சத்திரமாக உத்திரட்டாதிக்கு அமைஞ்சிச்சுன்னா அவங்க தாராளமாக போகலாம். அப்போ இந்த லக்னம் ராசி நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம், இந்த அடிப்படையில் தான் நம்ம அதை கணக்கிட முடியுது.
அப்போ யார் யார் போகலாம் போகக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் இருக்கு, அதை சொல்லுங்களேன் சார்.
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது.
இந்த இந்த லிஸ்ட்டு போகலாம், இல்லை இந்த இந்த லிஸ்ட்டு போகக்கூடாது அப்படின்னு ஒரு.
ஒரு 8 நட்சத்திரம் தான் இதுக்கு எலிஜிபிளான ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடியது.
ஓ, இந்த 8 நட்சத்திரத்துக்கு தான் அனுமதி.
ஆமாம், 27ல் 8 நட்சத்திரக்காரங்களுக்கு தான் இவங்களுக்கு கரெக்டான ஒரு பலன்கிறது கிடைக்கிது.
ஆ. ஓ சரி, அந்த அதிர்ஷ்டக்கார நட்சத்திரம் யாரு?
மீதி வந்து ஆமாம் 19 நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். சிலருக்கு ரொம்ப அடி வாங்குவாங்க. அது ஜாதக ரீதியாகவும் சில இதெல்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு பேசிக்காக யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலாங்கிற நட்சத்திரம், அதில் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு 2வது நட்சத்திரம் உத்திரட்டாதி.
இந்த போலாங்கிற 8 நட்சத்திரம். அதை சொல்லுங்க சார்.
ஸோ புனர்பூச நட்சத்திரத்துக்கு 20வது நட்சத்திரம் உத்திரட்டாதி. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க நல்லா ஒர்க் அவுட் ஆகும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இங்கே அவங்க போனாங்க அப்படின்னா பணம் செல்வ வளம்ங்கிறது கிடைக்கும். ஏன்னா 2வது நட்சத்திரத்தை இயக்கணும் அப்படின்னா வருமானம் கிடைக்கும். தொழில் இல்லாமல் அமைஞ்சவங்களுக்கு தொழில் கிடைக்கும். நமக்கு ஒரு அரசாங்கத்தில் வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேலை கிடைக்கல அப்படின்னா திருப்பதிக்கு போயிட்டு வந்தோன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும். ஆக மொத்தத்தில் ஒரு ஃபினான்சியலாக வருமான ரீதியாக இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்ததாக 20வது நட்சத்திரம் புனர்பூசத்துக்கு உத்திரட்டாதி வருது. அவங்கள பொறுத்த வரைக்கும் உறவுகளில் கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்குது, சொந்த பந்தம் அப்படின்னா அவங்க அங்கே போனாங்கன்னா சொந்த பந்தம் இணையக்கூடிய வாய்ப்புங்கிறது அவங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி சண்டை சச்சரவு பிரச்சனைகள் தீரும். டைவர்ஸ் அளவுக்கு போனவங்க கூட இந்த பூரட்டாதி புனர்பூச நட்சத்திரக்காரங்க திருப்பதி போயிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க குடும்ப வாழ்க்கையில் மீண்டும் ஒரு நல்ல ஒரு பொருளாதார ரீதியாக உயர்ந்து வாக்குவாதங்கள் தவிர்த்து ஒரு உற்சாகமான ஒரு குடும்ப வாழ்க்கையை தொடங்கக்கூடியதாக இருக்கும். அவங்களுக்கு கண்டிப்பாக திருப்பதி போனால் கண்டிப்பாக திருப்பங்கிறது கண்டிப்பாக ஏற்படுத்தும். இதை வந்து சாதகத்தாரை அப்படின்னு நம்ம அதை சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 13வது நட்சத்திரம், அதாவது சித்திரை நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம் உத்திரட்டாதி. அது வந்து கன்னி ராசிக்காரங்களும் இருக்காங்க, துலா ராசிக்காரங்களும் இருக்காங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க அவங்க எதுவுமே நடக்கலை, என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னா உடனடி பலன் கிடைக்கணும் அப்படின்னா திருப்பதிக்கு போயிட்டு வரலாம். ஏன்னா போகலாம்.
குழப்பமா இருக்குன்னாலே போகலாம். ஆ.
ஏன்னா 13வது நட்சத்திரம் அப்படிங்கிறது உடனடி பலனை அது கொடுத்துரும். அப்போ நல்ல தாரை அது. அப்போ ஒரு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். தெய்வத்தை போய் வேண்டுறோம், இம்மீடியட்டாக ஒரு பலன்கிறத இந்த 13வது நட்சத்திரம் சித்திரைக்கு 13வது நட்சத்திரம் உத்திரட்டாதி சித்திரை நட்சத்திரக்காரங்க போனாங்கன்னா அவங்களுக்கு பண ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி அவங்க என்ன எதிர்பார்த்து போகிறாங்களோ அது அவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அது கொடுத்துரும். அதனால் இந்த 3 நட்சத்திரம் பூரட்டாதி, புனர்பூசம், சித்திரை இந்த 3 பேருக்குமே இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாதக தாரையான 6, 15, 24. அதாவது ஆறாவதுங்கிறது உத்திராடம் நட்சத்திரத்துக்காரங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக உத்திரட்டாதி வரும். அப்போ அவங்களுக்கு அங்கே போனாங்கன்னா தெய்வ அனுகூலங்கிறது நிச்சயம் கிடைக்கும். ஒரு அரசியல்வாதியாக இருக்காங்க, எனக்கு தேர்தல் நெருங்குது, எங்கே ஓட்டு போட மாட்டாங்களான்னு பயந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இவங்க திருப்பதிக்கு போயிட்டு வந்தாங்கன்னா மக்கள் கண்டிப்பாக பணம் வாங்காமையே ஓட்டு போடுற அளவுக்கு இவங்களுக்கு ஒரு யோகத்தை ஏழுமலையான் கொடுப்பாரு. உத்திரம், உத்திராடம், கார்த்திகை இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையை கண்டிப்பாக திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் திருப்பம் கிடைக்கும். இப்போ தொழிலில் முடக்கமாக இருக்குது, உணவு தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு, மோட்டார் தொழில் பாதிப்பாயிருச்சு, எனக்கு என்ன செஞ்சாலும் எனக்கு வெற்றிங்கிறது கிடைக்க மாட்டேங்குதுங்க, ரொம்ப ஒரு கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த உத்திரம், உத்திராடம், கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஃபீல் பண்ணாங்கன்னா இவங்க திருப்பதி போயிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம முதல்ல சொன்னோம் புனர்பூசம், பூரட்டாதி, சித்திரை, இப்போ உத்திரம், உத்திராடம், கார்த்திகை. அடுத்து அஸ்வினி நட்சத்திரமும் மூல நட்சத்திரமும் இவங்களுக்கு 8வது நட்சத்திரம் 26 நட்சத்திரமாக உத்திரட்டாதி வருவார். அப்போ அஸ்வினி மூல நட்சத்திரக்காரங்க இங்கே போனாங்க அப்படின்னா, திருப்பதிக்கு போனாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் இருந்த முட்டுக்கட்டைகள், தடைகள் எது இருந்தாலும் சரி, தடை உடனே விலகி இவங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கிற அளவுக்கு ஒரு விஷயங்கள்லாம் நடந்து பெரிய ஒரு சக்ஸஸ்ங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தது. இப்போ மொத்தத்தில் இந்த 8 நட்சத்திரக்காரங்க புனர்பூசம், பூரட்டாதி, உத்திரம், உத்திராடம், கார்த்திகை, சித்திரை, அஸ்வினி, மூலம் இந்த நட்சத்திரக்காரங்கள் நம்பிக்கையோட திருப்பதிக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றிங்கிறது அவங்களுக்கு காத்திருக்கு. இந்த 8 நட்சத்திரக்காரங்களை தவிர, ஆமாம், இதுதான் பிரைமரி பேசிக்காக இந்த நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் அங்கே போனாங்கன்னா ரொம்ப ஒரு உண்மையிலே ஒரு நல்ல திருப்பங்கிறது உங்களுக்கு உண்டு.
அதான் இப்போ இது வந்து இதுதான் பிரைமரி ஸ்டார்ஸ். யார் போகக்கூடாது அப்படின்னு உண்டா?
மீதி இருக்கிற இந்த 19 நட்சத்திரக்காரங்களும் திருப்பதிக்கு போகிறதுக்கு ஜாதக கட்டத்தில் வலு வேணும். அதே மாதிரி அப்படி போனால் கண்டிப்பாக அவங்களுக்கு பாதிப்பு வரும்.
அப்படி இல்லாம போனா அடிதான் விழுகுமா?
இப்போ குடும்பத்தில் மிக்ஸ்டாக தான் இருப்பாங்க. இப்போ குடும்பத்தோடு போகிறாங்க, இந்த 8 நட்சத்திரத்தாங்களும் இவங்களையும் கூட கூட்டி போகிறாங்க. போனால் அங்கே போய் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அங்கே போயிட்டு வந்தோடனே உடம்பு முடியாமல் போயிடும், அல்லது போகும்போதே ஆக்சிடெண்ட் ஆகும், இல்லை அவங்க போகிறதில்ல ஒரு பெரிய ஏன்டா போனோங்கிற அளவுக்கு அதிக கூட்டம் இருக்கும், மன உளைச்சல் ஆயிடுவாங்க. இதை இந்த மாதிரியான சிக்கல்லாம் அவங்களுக்கு கொடுக்கும். அதுவும் இல்லாமல் போயிட்டு வந்த பிறகு நெகட்டிவாக நிறைய நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அங்கே அந்த உத்திரட்டாதிங்கிறத வந்து அங்கே சந்திரனோட பவர் அங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அமாவாசையில் பிறந்தவங்க பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு அங்கே போகலாம்.
மனக்குழப்பம் எனக்கு நிறையா இருக்குது அப்படின்னா அந்த மலைக்கு அங்கே போய் பௌர்ணமி அன்னைக்கு அங்கே இருந்தாங்க கிரிவலம் வரலாம். அல்லது அங்கே போய் அமைதியாக அந்த பௌர்ணமி டேயில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மனமாற்றங்கிறது கண்டிப்பாக அது கொடுக்கும். இங்கே என்னன்னா இந்த எல்லாருமே போகலாம், 27 நட்சத்திரம் போகலாம். இந்த எதிர்பார்ப்போடு போகிறாங்கல்ல, அந்த எதிர்பார்ப்பு அந்த 19 நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்காது.
இல்ல அதான் கேட்க வந்தேன் சார். ஏன்னா இல்ல நீங்க இப்போ இந்த 8 நட்சத்திரம் போலாம், இதுக்கு பொருத்தம் இருக்கு, அதனால போலாம், கூடுதல் பலன் இருக்குன்றது புரிஞ்சுக்க முடியுது. அதுவே ஒரு சாமி எல்லாருக்குமே சமமாக தான் இருக்கும். நீங்க போய் நல்லது நடக்காட்டி பரவாயில்ல, அட்லீஸ்ட் கெட்டது நடக்காம இருக்கணும் இல்லையா? அது எப்படி, அது நெகட்டிவா எப்படி ஒர்க் பண்ணுன்றேன்.
அதான் என்னன்னா எல்லாமே தெய்வம் தானே, தெய்வம்னா எல்லாருக்கும் கொடுக்கும் அப்படின்னு இதை நம்ம அறிவியல் ரீதியாக தான் அணுகணும்.
ஆ.
ஏன்னா அது வந்து ஒரு சந்திரனோட மலை, உத்திரட்டாதி நட்சத்திரம் அங்கே இருக்குது, அங்கே செயல்படுது, ஆக்டிவேஷன் ஆகுதுங்கிறத நமக்கு கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அதனால தான் கரெக்டான ஆட்களை நீங்கள் போங்கன்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஜோதிடத்தை ஆன்மீகத்தோடு எல்லாரும் மிக்ஸ் பண்ணி குழப்பிக்கிறாங்க. கரெக்டாக? இப்போ சிலருக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும், ஏதாவது ஒரு மலை ஸ்தலங்களுக்கு ஒரு ட்ரக்கிங் போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு தெளிவடையும். சிலருக்கு பாத யாத்திரை, சிலருக்கு தூரமான தேசங்களுக்கு போயிட்டு வர்றது ஒர்க் அவுட் ஆகும். கரெக்டாக? அப்படி தான் இதை கரெக்டாக பார்க்கணும். அறிவியலோடு ஒப்பிட்டு நம்ம பார்த்தோன்னா சந்திரனோட மலை அப்படிங்கிறனால உங்களுக்கு அங்கே சந்திரகாந்த கல் இருக்கிறதாகவும் சந்திரனோட பவர் இருக்கிற மனநிலை மனக்குழப்பத்தை சரி பண்ணக்கூடிய மெடிசன் அங்கே உள்ள செடி கொடிகளில் இருக்குது. அந்த காற்று நம்ம மீது படும் பொழுது பௌர்ணமி அன்னைக்கு நமக்கு ஒரு ஸ்பிரிச்சுவலாக அப்படின்னா என்னது, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அது கொடுக்குது. ஸோ அதனால அதை கண்டுபிடிச்சி இந்த 8 நட்சத்திரக்காரங்க செட் ஆகும்னு சொல்லிட்டோம். இதை தெய்வத்தோடு நம்ம அதை பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு நம்ம பதில் சொல்ல எப்படி சொல்கிறது, அதை அறிவியல் ரீதியாக போங்க, வெற்றி பெறுவீங்க. ஒன்று முன்னோர்கள் சொன்னதை மூட நம்பிக்கையாக போய் பயன்படுத்திட்டு வந்துடணும். இல்லைன்னா இதுக்கு நம்ம சொல்லிட்டோம் சயின்டிஃபிக்காக அது இருக்குன்னு, ரெண்டையும் ஃபாலோ பண்ணிடுறோம். இது ரெண்டுமே இல்லாத ஒரு குழப்பமான ஆள்களுக்கு, ஏன்னா மீதி இருக்க 19 நட்சத்திரக்காரங்களும் கேட்குற கேள்வி இதுதான். அப்போ நீங்கள் போங்க, பட்டுட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஏன்னா பட்டு திருந்துறது சிலர் இருக்காங்க, சிலர் கேட்டு திருந்துறவங்க இருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு கோயில்களுக்குமே இருக்குது. நம்ம ஒவ்வொன்றையும் பற்றி ஆமாம் ஒவ்வொரு கோயில்களுக்குமே இருக்குது.
ஓ, ஒவ்வொரு கோயிலுக்கும் பொருந்தும், திருப்பதிக்கு மட்டும்தான் இல்லை.
பேசிக்காக என்னென்னா குலதெய்வ வழிபாடுங்கிறது நம்ம சமூகத்தில் உள்ள ஒன்றுங்க. அதனால் குலதெய்வத்தை கும்பிட்றதுக்கு நமக்கு என்றைக்குமே கிடையாது. குலதெய்வம்னா என்னென்னா நம்மளோட குடும்பத்துக்காக நம்மளோட இனக்குழுவுக்காக யாராவது ஒருத்தர் உயிர் நீத்திருப்பாங்க. அது விலங்குகள் அட்டாக் பண்ணி இறந்துருக்கலாம், இல்லை எதிரிகள் வெளிநாட்டவருக்கு போய் இவங்க போய் இறந்துருக்கலாம். அந்த ஆத்மா நமக்காக ஒரு நன்மை செய்த ஆத்மா, அதை வழிபடுறது தான் வந்து அந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது. இந்த குலதெய்வ வழிபாடு கூட நம்ம வரக்கூடிய மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை அதை வந்து நீங்கள் வழிபடலாம். சிவராத்திரி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அன்னைக்குங்க நீங்கள் குலதெய்வத்தை வழிபடலாம். இதில் எல்லாருமே வழிபடலாம். ஆனால் முக்கியமான திருத்தலங்கள் இருக்கு இல்லையா, பழனி, திருச்செந்தூர், திருப்பதி, அப்படியெல்லாம் வந்து ஜாதக ரீதியாக ஒரு ஜாகிரபிக்கலாக அது பிரித்து வச்சுருக்காங்க. இந்தந்த இடத்துல இந்தந்த நட்சத்திரங்கள் ஆக்டிவேட் ஆகுது, உங்கள் கட்டத்தில் இது இருந்தால் நீங்கள் இந்த கோயிலுக்கு நீங்கள் போகலாம். ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி தெரியாத ஒன்றும் இல்லை, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தப்பா நல்லாயிருக்கு இல்லைங்கிற உடனடி ரிசல்ட் சொல்கிறாங்க. நான் வீடியோவில் பார்க்குறேன், இங்கே போக சொன்னாங்க போனேன், ஆனால் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அதனால் இந்த 8 நட்சத்திரக்காரங்க போனால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இந்த 8 நட்சத்திரக்காரங்களும் லக்ன புள்ளி, அதாவது லக்னம் நின்ற நட்சத்திரம் இதுவாக இருக்கணும், ராசி நின்ற நட்சத்திரம் இதுவாக இருந்தால் கண்டிப்பாக பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். அடுத்ததாக புதன் திசையில் ராகு புத்தியோ, ராகு திசையில் புதன் புத்தியோ அவங்களுக்கு வேலை செய்கிறதில்ல. அங்கே போயிட்டு வந்தால் நன்மை அந்த பீரியடில் நடக்கிறதில்ல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் நட்சத்திரங்களான கேட்டை, ஆயில்யம், ரேவதி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து எகெயின்ஸ்டாக இருக்குது. அதே மாதிரி சதயம், திருவாதிரை, சுவாதி இந்த 3 நட்சத்திரம் ராகு நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உத்திரட்டாதி சிறப்பான தாரையாக இல்லை. ஸோ அதனால் புதன் திசை ராகு புத்தியோ, ராகு திசை புதன் புத்தியிலோ போனால் மனசங்கடங்கள் வருது. அதனால் நான் சொன்ன அந்த 8 நட்சத்திரக்காரங்க போய் நட்பலன் அடைங்க. ரொம்ப குழப்பம்லாம் வச்சுக்காதீங்க. அப்படி உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான வழிபடணும் அப்படின்னா உங்கள் வீட்டிலேருந்து தெற்கு திசை நோக்கி நீங்கள் வெங்கடாஜலபதியை கைகூப்பி வணங்கினாவே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா அந்த இடத்துக்கு போனால் தான் உங்களுக்கு பாதிப்பு. மற்றபடி நம்ம கும்பிடலாம், அது எங்கேனாலும் நம்ம கும்பிட்டுக்கலாம்.
இந்த இடத்துல இருந்தே ஓகே.
வீட்டில் நீங்கள் பணம் பெருகணும் அப்படின்னா கன்னி மூலையில் நீங்கள் கண்டிப்பாக தெய்வ வழிபாடுகள், அதாவது பூஜை அறையை வச்சுக்கணும். நிறைய வீடுகளில் நான் இப்போ பார்க்குறேன், நம்ம வாஸ்து பார்க்க போகிறப்ப பார்க்குறோம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வாயு மூலையில் லெட்டின் பாத்ரூம் வைக்க மாட்றாங்க. அதை வீட்டோட நடுப்பகுதியில், அதாவது 2 ரூமுக்கு, வடமேற்கு மூலையில் இருக்க ரூமுக்கும் தென்மேற்கு இருக்க மூலைக்கும் நடுவில் அதை பாத்ரூம் வச்சிட்றாங்க. அதுக்கு முன்னாடி தெய்வத்துக்கு ஒரு பூஜை அறை மாதிரி இப்போ செட் பண்ணுறாங்க. அப்படி தான் நாங்கள் கட்ட முடியுங்க அப்படின்னு கான்ட்ராக்டர்லாம் சொல்கிறாங்க. அது அவங்க தொழில் ரீதியானது. ஆனால் நம்ம வந்து ஒரு லெட்டின் பாத்ரூம் போகிற இடத்துல அந்த இடத்துல தெய்வ வழிபாடுகளை பண்ணுறது நல்லதில்லை. அதுவும் இல்லாமல் அதுக்கான உகந்த இடம் வாஸ்துப்படி தென்மேற்கு மூலை மட்டும்தான். அதில் ஜன்னல் வைக்கக்கூடாது. ஏன்னா மேற்கு திசையிலேருந்து வரக்கூடிய ஒளி அந்த ரூமில் படக்கூடாது. அதே மாதிரி தெற்கு யமன் திக்குலேருந்து வரக்கூடிய ஒளியும் அங்கே வரக்கூடாது. அதனால் அந்த பூஜை அறைங்கிறது கருவறை மாதிரி இருக்கணும். எந்த ஒரு திறப்பும் இல்லாமல் நம்ம வந்து தெய்வ வழிபாடுகளை பண்ணுறது கண்டிப்பாக வெற்றியை தரும். ஒரு வீட்டோட வடகிழக்கு மூலையில் ஓப்பன் இருக்கணும். ஜன்னல் கதவுகள் வடகிழக்கு மூலையில் வடக்கு பார்த்து ஒன்று இருக்கலாம், கிழக்கு பார்த்து ஒன்று இருக்கலாம். சூரிய உதயமானோனையும் உங்களுக்கு அந்த காற்று, தூய்மையான அதிகாலை காற்று அதற்குள்ளே நுழைஞ்சு நேராக அந்த காற்று வீட்டுக்குள்ளே பரவி அது தென்மேற்கு மூலையில் இருக்க கருவறை மாதிரியான தென்மேற்கு மூலையில் இருக்க கன்னி மூலை பூஜை ரூம் வச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு பவருங்கிறது கிடைக்கிது. நான் சொல்லி நிறைய பேர் வந்து நல்ல முறையில் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. நான் பார்க்குற விதத்தில் தென்மேற்கு மூலையில் பெட்ரூம் நிறையா பேர் வச்சுக்கிறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் அங்கே தான் வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இவங்க எதிர்பார்த்த பணம் தானே இன்றைக்கி மெயினாக. அப்போ பண வரவுகள் குடும்பத்துக்கு நல்லா செழிப்பாக இருக்கும். வெங்கடாஜலபதி கண்டிப்பாக கோடிக்கணக்கில் உங்களுக்கு பணத்தை வாரி வழங்குவார்.
ரொம்ப நன்றி சார். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த குழப்பம் இருந்தது, திருப்பதி போனாலே ஒரு மாற்றம் நடக்கும்னா, ஆனால் அது எப்படி யாருக்கு அப்படின்றது விலாவரியாக சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் நிச்சயமாக அதெல்லாம் பயன்படுத்திக்குவாங்கன்னு நம்புறேன். நன்றி.
நன்றி.
Milky Mist paneer. Milky Mist paneer.
Velammal feels proud to honor the physical education teachers with 5 cars and 15 lakhs.
Supreme Mobiles in Supreme Super Apple Days. Get instant discount up to 15,000 on iPhone.